ஹலோ வியூவர்ஸ், இது ஈவினிங் டைமு. எல்லாம் பேர்ட்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் வந்துகிட்ருக்கு. அப்படியே ஒரு கதை சொல்கிறேன். இது ஒரு அறிவுரை கதை தான். இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அரபிக் கதை. என்னென்னா, நம்ம ஒரு இது செய்யும் போது மற்றவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. அதை அதை அப்படியே ஏற்றுக்காமல் என்னென்னா நம்மளோட அறிவை யூஸ் பண்ணி அது நமக்கு சூட் ஆகுமா அப்படின்றத நம்ம யோசித்து சொல்லணும். மற்றவங்க சொல்கிறதான் சொல்கிறாங்கன்றதுக்காக வேண்டி நம்ம வந்து அப்படியே அதை ஏற்றுக்கக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இந்த கதை. என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு தாத்தாவும் பேரனும் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கழுதையை வந்து, அது கொஞ்சம் வயசாகிடும் அந்த கழுதை. சரி, அதை போய் பக்கத்து சந்தையில் விற்று இப்போயே விற்றுட்டு வந்துடலாம் அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கழுதையை அந்த தாத்தாவும் பேரனும் ஓட்டிகிட்டு சந்தைக்கு கிளம்புவாங்க. ரெண்டு பேரும், தாத்தாவும் அந்த பேரன் அந்த கழுதை மூணு பேர் நடந்து போயிட்டுருப்பாங்க. அப்போ கொஞ்சம் தூரத்தில் ஒருத்தர் வந்துட்டு என்ன சொல்வார், நீங்கள் ஏன் சும்மா நடந்து போ க கழுதை கூட சும்மாவே நடந்து போகிறீங்க, கழுதை சும்மா தானே வருது, அது சின்ன பையன் தானே, அவனை ஏற்றிட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லுவார். உடனே அந்த தாத்தாவுக்கு யோசனை தோணும், அட ஆமாம் இல்லை, நம்ம ஏன் சும்மா கழுதையை நடத்தி கூட்டிகிட்டு போகணும், கழுதை மேலே வந்து நம்ம சின்ன இந்த பையனை உட்கார வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த கழுதை மேலே அந்த சின்ன பையனை உட்கார வச்சுருவார். அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னே இன்னொருத்தர் வருவார். என்ன சொல்லுவார், அவனுக்கு என்ன சின்ன பையன், அவன் எவ்வளோ தூரம்னாலும் நடப்பான், இள ரத்தம், நீங்கள் தான் கொஞ்சம் வயசானவர் தாத்தா, அவனை இறக்கி விட்டுட்டு நீங்கள் ஏறி உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். அட இதுவும் சரியாக தானே இருக்குது, அவன் சின்ன பையன், நல்லா சின்ன வயசு, நடக்கிற அளவுக்கு அவனுக்கு தெம்பு இருக்கும், நம்ம தான் வயசானவங்க, வயசானவர் நம்ம தான் கழுதை மேலே உட்காந்துக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், தாத்தா உட்காந்துக்கிட்டு வருவார். சரின்ட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் போவாங்க. கொஞ்சம் தூரம் போனோடனே இன்னொருத்தர் வருவார். அவர் என்ன சொல்லுவார்னா, ஏன் தாத்தா மட்டும் ஏறிக்கிட்டீங்க, அவன் சின்ன பையன் நடந்து வரான், ஏன் கழுதை தான் கொஞ்சம் ஓரளவுக்கு தாங்குற அளவுக்கு இருக்குல்ல, ரெண்டு பேரும் ஏறி உட்காந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அட ஆமாம், இது தான் ஏன் மாற்றி மாற்றி ஏறணும், ரெண்டு பேருமே உட்காந்துக்கலான்னு சொல்லி தாத்தாவும் ஏறிக்குவார், பேரனும் ஏறிக்குவா. அப்படி சரின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் தூரம் வந்தோன்னே இன்னொருத்தர் வருவார். அவர் என்ன சொல்லுவார்னா, ஆ பாவம் அந்த கழுதையே ரொம்ப வீக்காக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் ஏறி உட்காந்துட்டு போனீங்கன்னா அது எப்படி தாங்கும், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கழுதையை நீங்கள் தூக்கிட்டு போக வேண்டியதானே, சந்தைக்கு விற்கிறதுக்கு தானே போகிறீங்க அப்படின்னு வந்து நீங்கள் அது கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா அதை த தூக்கிக்கலாம்ல அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லுவார். அட ஆமாம் இல்லை, கழுதை கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது, நம்ம விற்கும் போது அது கொஞ்சம் தெம்பாக இருக்கணும்ல, சோர்ந்து போயிடக்கூடாது அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, தாத்தாவும் பேரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கழுதையை தூக்கிட்டு போவாங்க. இப்போ என்ன கதைனா, க மூணு பேரும் நடந்து வந்த இது போய் தனித்தனியாக நடந்தது கதை போய் இப்போ வந்து கழுதையை வந்து அவங்க சொ அவங்க தாத்தாவும் பேரனும் சுமக்கிற மாதிரி ஆகிடும். அப்புறம் தான் யோசித்து பார்ப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொன்னாங்க, கடைசியில் நம்மளையே தூக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நமக்கு எது வந்து சரியாக படுதோ, நம்ம சூழ்நிலைக்கும் நம்மளோட வாழ்க்கை முறைக்கும் எது சரியாக படுதோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் ஒழிய மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக வேண்டி நம்ம முட்டாள்தனமாக எதை வேணாலும் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த அரபிக்கதை. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ். நம்ம இன்னொரு கதையில் நம்ம சந்திக்கலாம். பாய்.